கலந்து கொண்டு சிறப்பான ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கக்கூடிய புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், இருபத்தி ஒரு மாத கால நிலுவைத் தொகை வழங்க வேண்டும், முடுக்கி வைக்கப்பட்ட இஎல் சரண்டர் உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று நாங்கள் போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக எங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நியாயமானது என்பதை உணர்ந்து எங்களுடைய ஜாக்டோஜியோவுடைய பொறுப்பாளர்களை அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கைகளுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்றும், அப்படி தீர்வு காணாவிட்டால் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மறியல் போராட்டம் நடத்துவது என்ன நடத்துவது என்று ஜாக்டோஜியோவின் சார்பாக முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அந்த மறியல் போராட்டம் நடத்தாமல் இருப்பதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய ஜாக்டோஜியோவுடைய பொறுப்பாளர்களை அழைத்து எங்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆர் காத்தவராயன், மாநில தலைவர், டாக்டர் ராதாகிருஷ்ணன், தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் சங்கம் மற்றும் ஜாக்டோஜியோ உயர்மட்ட குழு உறுப்பினர்.
கடந்த ஆட்சியில் வந்து எதிர்க்கட்சி தலைவர் இருக்கும்போது வந்து இவர் போராட்டத்துக்கு வந்து சொன்னார். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காரா?
கடந்த ஆட்சி ஆ கடந்த ஆட்சி காலத்தில் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது நாங்கள் நடத்திய அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய கோரிக்கைகள் படிப்படியாக நிறைவேற்றப்படும் என்று உத்தரவாதம் அளித்தார். ஆனால் இன்று வரை அந்த கோரிக்கைகள் ஒன்று கூட நிறைவேறா நிறைவேறாத பட்சத்தில் தான் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த ஆட்சி ஸ்ரீதேவியா இருக்குதா, எப்படி இருக்குது?
பழைய ஸ்ரீதேவியை விட இப்ப இருக்கக்கூடிய மூதியை விட பழைய ஸ்ரீதேவி மேல் என்ற அளவுக்கு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பேசப்பட்டு வருகின்ற நிலை உருவாகியுள்ளது. இதுக்கு என்னன்னா எதிர்பார்த்தேன்.
Thank you.
நம்ம எல்லாருக்கும் ஒரு